ஸோ நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் போற்றிய தைத்திருநாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய இலக்கியங்கள் நம்மகிட்ட இருக்கு. ஸோ ஒவ்வொரு இலக்கியங்களும் இந்த தமிழ் திருநாளை ஒவ்வொரு விதமா போற்றும். அந்த திருவிழால சங்கட்டமா சந்தோஷமாங்கிறது தான் நம்மளோட பேச்சாளர்கள் இன்று நம்ம கூட உரையாற்ற போறாங்க. ஸோ தையித் திங்கள் தன்கையம் படியும் நற்றிணை, தையித் திங்கள் தண்ணீர் தரினும் குறுந்தொகை, தையித் திங்கள் தன்கையம் போல் புற நானூறு, தையித் திங்கள் தன்கையம் போல ஐங்குறு நானூறு, தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ கலிந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இலக்கியங்களே இவ்வளவு சிறப்பா இருக்கும் போது நம்மளுடைய பேச்சாளர்களும் அதே போல் சிறப்பா இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் பங்கேற்க போறாங்க.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள். இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு திருவிழாக்கள், பண்டிகைகள். இதனால தற்போது குடும்பங்கள்ல அதிகமா இருக்கிறது என்ன, சந்தோஷமா சங்கடமா? இதை பற்றி பேசுவதற்கு ஆறு பேச்சாளர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. திருவிழாக்கள் பண்டிகைகள்னா அதை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை செய்து விட்டு நம்ம பட்டிமன்றத்தை துவங்கலாம். திருவிழாக்கள்ல பல வகைகள் உண்டு. மதம் சார்ந்த திருவிழாக்கள் உண்டு, கிறிஸ்துமஸ், ரம்ஜான், தீபாவளி. தேசம் சார்ந்த திருவிழாக்கள் உண்டு, குடியரசு தினம், சுதந்திர தினம் போன்றவை. பல தலைவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய அளவுல காந்தி ஜெயந்தி மாதிரி நடத்துவோம். சில மத தலைவர்களுடைய பிறந்த நாளை குருநானக் ஜெயந்தின்னு கொண்டாடுவோம். அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. பல கிராமங்கள்ல, சிறு நகரங்கள்ல கோவில் திருவிழாக்கள் நடக்கும். அந்த திருவிழாக்கள்ல தான் இன்றளவும் நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய பாரம்பரியம் காப்பாற்றப்பட்டு வந்து கொண்டு இருக்கிறது. பல பேர் போயிட்டு வந்திருக்கோம்ல. இதை போன்ற திருவிழாக்கள் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பாக அதிகமாக சந்தோஷத்தை மட்டும்தான் தந்தது. ஆனால் தற்பொழுது சந்தோஷம் தருவதை விட சங்கடங்கள் அதிகமாக இருப்பதாக ஒரு பிம்பமும் நமக்கு இருக்கு. இதை பற்றி விவாதிப்பதற்காகத்தான் ஒரு ஆறு பேச்சாளர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கத்திற்கு பட்டிமன்றம் நடத்துவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பினை நல்கிய நமது நலச்சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை முதற்கண் பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டிமன்றத்தை துவக்குவதற்கு முன்பாக சில விண்ணப்பங்களை நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஒண்ணு, பேச்சாளர்களுக்கு. பேச்சாளர்கள் எல்லாருமே நம்முடைய இந்த ஆங்கர் பேசும் பொழுது பல்வேறு இலக்கியங்களை நற்றிணையிலிருந்து ஆரம்பிச்சு நல்ல குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு வரைக்கும் பட்டியலிட்டார் இல்லையா? அதுல கலிங்கத்து பரணி ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அது இரு நாடுகளுக்கிடையே போர் நடக்கும்போது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை சொல்லும். அந்த பாடல்களே, அந்த பாடல் நயமே, அந்த ஓசையே ஒரு போரை நம்ம நேர்ல பார்க்குற மாதிரி லைவ் காமெண்ட்ரி கொடுக்குற மாதிரி இருக்கும். விடு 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 என பரி கரி தழலுடன் பொருந்தினவே என்கின்ற மாதிரி வரக்கூடிய அந்த பாடல் என்பதை போல இங்கு இரண்டு அணிகளும் போர் செய்வதற்காக, மற்போர் அல்ல சொற்போர் நடத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு விண்ணப்பம், உங்களுடைய சொல்லம்புகள் எதிரணி மீது பாயட்டும், அப்பாவியாக நடுவிலே மாட்டிக்கொண்டிருக்கிற நடுவர் மீது உங்களுடைய சொல்லம்புகளை பாய்ச்சாதீர்கள். இது என்னுடைய வேண்டுகோள். திருவிழாக்கள் பண்டிகைகள் காலங்களிலே தற்போது டு பி அண்டர்லைன்டு, தற்போது அதிகம் உண்டாவது, குடும்பங்களில் அதிகம் உண்டாவது சந்தோஷமே சங்கடமே. இந்த அணியில முதல்ல பேச வரவங்க ஸ்ரீவித்யா வெங்கடேஸ்வரன். நிறைய கருத்துக்களை முன் வைப்பாங்க. இவங்களை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்தை நான் செஞ்சிடறேன். இப்ப வந்து பாடினாங்க, எப்படிலாம் பண்றாங்க பாருங்க. ஸ்ரீவித்யா சந்தோஷமே அணியினுடைய முதல் பேச்சாளரா வராங்க. சங்கடமே அணியினுடைய முதல் பேச்சாளரா வெங்கட்ராமன் வராரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கல கல கலவென பாட்டு பாடிட்டு சந்தோஷமா பாட்டு வந்து உட்கார்றாங்க.
நிறைய கருத்துக்களை முன்வைப்பாங்க.
ஸ்ரீவித்யா இவங்க ஒரு குடும்ப தலைவி, மத்திய அரசு ஊழியராக இருந்து விருப்பப்பணி ஓய்வு பெற்றவர். பாட்காஸ்ட் சொல்லலை என்கின்ற ஒரு பாட்காஸ்டை அவர் நடத்தி வருகிறார். அதுல வந்து கதை நேரம், பல்சுவை நேரம், வில்லுப்பாட்டு, பல்வேறு பாரம்பரிய விஷயங்களை வந்து அவர் சொல்லிட்டு வர்றார். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய விவேகானந்தா பயிலகத்துல நடந்த நிகழ்ச்சியில பாடினாங்க. இவங்க பாடும் பொழுது அந்த அரங்கமே கொண்டாட்டமாக ஆடியது. அந்த அளவுக்கு நல்ல குரல் வளத்தோட பெங்களூர் ரமணி அம்மாலே நம்ம கண் முன்னாடி நிப்பாட்டினாங்க. இப்போ கொண்டாட்டத்தை உங்கள் மத்தியிலே பரப்புவதற்காக, சந்தோஷ விதைகளை உங்கள் மத்தியிலே தூவுவதற்காக திருவிழாக்களால் சந்தோஷமே என்று பேச வருகிறார்.
தனது பேத்திகளுடன் பொங்கல் பண்டிகையை இனிதே கொண்டாடிவிட்டு சந்தோஷமாக இங்கு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே,
இது என்னங்க இது உள்குத்தா இருக்குதே?
இப்பதான் ஆரம்பிக்குது. விடிய விடிய கொண்டாட்டமும் கும்மாளமுமா ஆட்டமும் பாட்டமுமா புத்தாண்டை வரவேற்று விட்டு இங்கு வீற்றிருக்கும் எதிரணியினரே, சிரிச்சு சந்தோஷமா கைத்தட்டி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு வந்திருக்கிற என் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஐயா, சந்தோஷம் என்பது உங்களுக்கு வேற மாதிரி, எனக்கு வேற மாதிரி, வெவ்வேறு வயதினருக்கு வேற மாதிரி. ஒத்துக்கிறீங்களா? இப்போ வயதானவர்கள் கிட்ட சந்தோஷம் எது? விழா காலத்துல. விழா காலத்துல அவங்களுக்கு சந்தோஷம் தரது ரெண்டு விஷயத்துலங்க. ஒண்ணு ஆன்மீகம், அவர்களுக்கு அவர்கள் மதத்திற்கு தகுந்த மாதிரி அவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். இன்னொரு சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்களா, கூட்டு குடும்பமே இல்லாம போன இந்த காலகட்டத்துல அந்த விழாக்கால இரண்டு மூன்று நாட்கள் தான், பண்டிகை நாட்களில் தான் அவங்க பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, உறவினர்கள் எல்லோரும் வந்து வீடே கலகல கலன்னு ரெண்டு நாள் உயிர் பெற்ற மாதிரி இருக்குங்க.
எப்படி கலக்கலாமா?
அதுக்கா
நீங்க பாடுனீங்களே அதே மாதிரி கலக்கலாமா?
அதுக்கு தான் நான் ஒரு முன்னுரை கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கணும்ட்டு. அது மாதிரி கலகலன்னு இருக்கிற சந்தோஷத்தை நீங்க அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா, எங்களுக்கு அந்த ரெண்டு நாள் சந்தோஷத்தை வச்சுதாம்மா நாங்க ஒரு வருஷம் பூரா அந்த நினைவுகள்ல அப்படியே ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடம் எங்கேயா வந்தது? எந்த வயதினருக்குமே சங்கடம் இல்லைன்றனால. இதே அடுத்தது இளம் வயதினரை எடுத்துக்கோங்களேன், அந்த நடுத்தர வயதினர்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குலாம் என்னன்னா வருஷம் பூரா கஷ்டப்பட்டு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அவனால வாங்க முடியாதுன்னு ஒரு பொருள் இருக்கும், ஒரு விஷயம் இருக்கும். இப்போ லேடிஸ்க்கெல்லாம் என்னன்னா ஒரு நகை, ஒரு பட்டுப்புடவை மேல ஒரு ஆசை இருக்கும். அதே மாதிரி ஒரு சில ஜென்ஸ்க்கு வந்து சில வண்டி வாகனங்கள் மேல இருக்கும், சில வீட்டு உபயோக பொருட்கள் மேல சில பேருக்கு ஒரு ஆசை இருக்கும். ஆனா அவங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அவங்களால வாங்க முடியாது. இந்த விழா காலத்துக்கு ஒரு மாசம் முன்னாடியே போடுவான் பாருங்க இந்த கடைகள்லாம், விழாக்கால தள்ளுபடி, பண்டிகை கால விற்பனை அப்படின்னு சொல்லிட்டு அதுல எல்லாத்தையும் வாங்கி போட்டு மகிழலாங்க. வீட்டு உபயோக பொருள் என்ன, வீடையே வாங்கலான்ற பேங்க்ல கடன்கள்லயும் தள்ளுபடி தராங்கன்ற நீங்க வேற.
ஏமா, விற்காம தள்ளுபடி செஞ்சு ஓரமா வச்ச பொருட்கள்லாம் விற்கிற நாள் தான் தள்ளுபடி சொல்றாங்களே, உண்மையா?
இல்லைங்க ஐயா, நீங்க சந்தோஷப்படணும்ன்றதுக்காகவே அவங்க இவ்வளவு செய்யறாங்க. அப்ப கூட சங்கடமே சங்கடமேன்னு சில பேர் வந்து உட்கார்றாங்க. நாங்க என்ன பண்ணோம்? சரி, அந்த வயதினரை விடுங்க. அடுத்தது சின்ன பசங்க உட்கார்ந்துருக்காங்களே, இந்த பசங்களுக்கெல்லாம் சந்தோஷம்ன்றது ரொம்ப ஈஸியா, நம்மள மாதிரி கஷ்டமே இல்லை. ஒரு விழா காலம் தான் கண்ணா அப்படின்னா பலகாரம் நல்லா கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் புத்தாடைகள் கிடைக்க போகுது. அதுக்கப்புறமா சும்மா இருக்கிற நாள்ல ரெண்டு மூணு பேர் தான் விளையாட கிடைப்பாங்க. இந்த பண்டிகை விழா காலம்னா வீடே கலகலன்னு எல்லா கசின்ஸும் வந்துருவாங்க, உறவுக்கார பசங்கள்லாம் வந்துருவாங்க. விளையாடுறதுக்கு வெளியில போய் ஆள் தேட வேண்டியதே இல்லை, வீட்டுக்குள்ளேயே விளையாடிக்குவாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, தீபாவளின்னா அவ்வளவுதான், அந்த பட்டாசுக்கு ஒரு போட்டியே போட்டு நடக்குன்ற ஒரு யுத்தமே நடந்து ஆகக்கூடிய அங்க ஒரு சந்தோஷமா பட்டாசு வெடிச்சு செதறுன்ற நானு. அதுக்கெல்லாம் ஈடு இணை இருக்குதாங்க. இந்த சின்ன வயசுல நாம பண்ற இந்த நினைவுகள் தானே நம்ம பிற்காலத்துல அசை போட்டு பாக்குறோம். அதை விட்டுவிட்டு சங்கடம் சங்கடம்னு சொல்றதுக்கு இங்க ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க பாரு, என்னால நம்பவே முடியல. குழந்தைகளுக்கு முதல்ல விழாக்கள்னா சந்தோஷம் எதுல தெரியுமா?
கண்டுபிடிங்க பார்க்கலாம். பள்ளிகளுக்கு விடுமுறை. அவங்களுக்கு மட்டும் இல்லையா, பெரியவங்களுக்கு கூட இந்த காலங்கார்த்தால எழுந்து தப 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 தபன்னு டப்பா கட்டுறதுல இருந்து விடுமுறை. ஆக எல்லாருக்குமே இரட்டிப்பு மகிழ்ச்சியா வர இந்த விழா காலங்கள்ல சந்தோஷமே நிலவுதுங்க எல்லா குடும்பத்திலும். சரி, இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியுங்க. இதெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறவங்கன்னா ஓகேம்மா, கொஞ்சம் வறுமையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்னம்மா அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் எங்க வீட்டுல வேலை செய்யற அம்மாவே சொல்றேனே, அம்மா பொங்கல் பண்டிகையா இருக்கு, உனக்கு ஒரு புடவை வாங்கி தட்டுமான்னு கேட்டேன். புடவையெல்லாம் வேணாமா, நீ ஒரு நானூறு ஐநூறு ரூபா கொடுத்துரு, என் பசங்க எல்லாம் ரொம்ப பிடிச்ச hero first day first show பார்க்கணுன்றாங்க, பொங்கல்ல போய் அந்த படத்தை பார்த்துட்டு வந்துருவாங்களான்றாங்க. ஆக சந்தோஷம் என்பது அவர் அவர்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்க அவங்க பண வறுமைக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு தான் இருக்காங்க. விழாக்கள்ல அவங்களுக்கு வேற மாதிரி சந்தோஷம், உங்களுக்கு வேற மாதிரி சந்தோஷம். ஆக மகிழ்ச்சி என்பது அங்கு இருக்கிறது, சங்கடங்கள் கிடையவே கிடையாது. ஆக எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அல்லால் வேறொன்று அறிய பராபரமேன்னு தமிழ்ச்சங்கத்துல விழாவா நடத்தி எங்களை சந்தோஷப்படுத்துற எங்க நடுவர் எங்க பக்கம் தான் தீர்ப்பு சொல்ல போறாருன்னு நம்பி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல வேளை தீர்ப்பை எழுதி என் கையில கொடுத்து படின்னு சொல்லாம இருந்தாங்க. அடுத்து அவருடன் இணைந்து இந்த மேடையில சந்தோஷமா ஒரு பாட்டை பாடிட்டு இந்த மாதிரி விழாக்கள்ல சங்கடமேனு பேசுறதுக்கு வெங்கட்ராமன் வராரு. வெங்கட்ராமன் ஒரு வங்கி பணியாளர், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய முக்கியமான பணியாக தமிழ் பணியை வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் கவிதை நல்லா எழுதுவார், நூல் வெளியிட்டிருக்கிறார். கல்லூரி நாட்களிலேயே காஞ்சிபுரத்துல தமிழ் மன்றத்துல ஆர்வமாக பங்கேற்ற ஒரு இளையவர். சார், திருவிழாவில் சந்தோஷம் சொல்றதெல்லாம் சும்மா சார், நான் நம்ப மாட்டேன் சார், நிறைய சங்கடம் இருக்குன்னு லிஸ்ட் போட போறாரு. வாங்க வெங்கட்ராமன். இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்ச்சங்கம் நடத்திய நகர கவியரங்கத்துல புகழ் என்ற தலைப்புல ஒரு கவிதையை அரங்கேற்றி வெற்றிகரமாக உங்கள் ஆதரவுடன் அரங்கேற்றியவர்.
பண்டிகை நாட்களில் வீட்டில் சொன்ன வேலையை சரிவர செய்ய முடியாமல் சங்கடத்தோடு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களே,
பாத்தீங்களா? அதாவது சில பேருக்கு நல்ல கலை உண்டுங்க. சொந்த கதை சோக கதைய அடுத்தவர் கதையா சொல்ற மாதிரியான கலையில அவர் எக்ஸ்பர்ட்டா இருக்காரு.
சங்கடமே இல்லாமல் எனக்கு எனது அணிக்கு வலு சேர்க்க வந்திருக்கும் எனது அணி தோழர் தோழிகளே, இவங்களை எப்படி சமாளிக்க போறோம்னு சங்கடத்தோட உட்கார்ந்து கொண்டிருக்கும் எதிரணி பேச்சாளர்களே, இவங்க எப்ப இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிப்பாங்க, எல்லாத்தையும் பொட்டி சட்டியெல்லாம் கட்டிட்டு வீட்டுக்கு போலான்ட்டு சங்கடத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கும் மைக்கு செட்டுக்காரர்களே, எல்லா சங்கடத்தையும் மறந்துவிட்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த பட்டிமன்றத்தை பார்த்து கொண்டிருக்கும் எனதருமை பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நாம எல்லாரும் ஒரு பக்கத்தை தான் பார்க்கிறோம், இன்னொரு பக்கத்தை பார்க்கறதே இல்லை. ஒரு பண்டிகை விழா நாள் வந்ததுன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், சின்ன வயசுல எல்லாம் வீட்டுல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெள்ளை அடிப்போம், வீட்டை சுத்தம் பண்ணுவோம், ஒன்னாக சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள்ல சந்தோஷம் நிறைய இருந்துச்சு.
உண்மை உண்மை.
இன்னைக்கு பண்டிகை திருவிழாக்களை அவங்க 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 அவங்களுக்கு தகுந்த மாதிரி இழுக்கிறாங்க. காலையில எழுந்து பல்லு விளக்கிட்ட அவ்வளவுதான் போஸ்ட், முதல் வெடி வெடிக்க போறேன் அவ்வளவுதான் போஸ்ட். எனக்கு எது சந்தோஷம் தருமோ அதை நான் செய்து கொண்டே இருக்கிறேன். எல்லாரும் ஒன்று கூடி தேர்ந்து நடத்துவதுதான் திருவிழாங்கிறத மறந்து போயிட்டோம். இதை நாம சந்தோஷம்ங்கிற போர்வையில இருந்துட்டு இருக்கோம். அது உண்மையான சந்தோஷம் கிடையாது. எல்லாரும் ஒண்ணு கூடி ஒன்னா சேர்ந்து பங்களிப்பதுதான் சந்தோஷம்.
ஏங்க உங்க மூணு பேருக்கு தெரியுதா அவர் சொல்றது?
அடுத்தது வரேன் வரேன் குடும்பத்துக்கு வரேன். குடும்பத்துல அவங்க சொன்னாங்க நல்லா திருப்தியா சாப்பிடணும். என்ன சாப்பிடுறீங்க நீங்க? பதினஞ்சு நிமிஷம் நாங்க நல்லா சாப்பிடறதுக்காக ஒன்று அல்லது இரண்டு பெண்மணிகள் நான்கு மணி நேரம் கஷ்டப்படுகிறார்கள். பெண்களை மதிக்கிறவங்க இத சங்கடம்னு ஒத்துப்பாங்க. நீங்க எப்படி நடுவர் அவர்களே?
ஐயா, இது ரொம்ப சங்கடமான கேள்வி. இப்போதைக்கு சந்தோஷமா நான் ஸ்கிப் பண்ணிடுறேன், ஆப்ஷன்ல விட்டுறேன்.
ஏன்னா சந்தோஷமான பக்கத்தை மட்டும்தான் பாக்குறோம். நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு நைட்டே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். நாளைக்கு சா இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன ரெண்டு மூணு ஐட்டம் சாப்பிட்டா ஒத்துப்போமா? அவ்வளோ ஐட்டத்தை பண்ணி வச்சுட்டு அது பாதியும் வேஸ்டா போகுது. சமைச்சவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அடுத்தது இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் ஒண்ணு உருவாயிருக்கு. திருவிழா பண்டிகை நாட்கள்னா வெளியில போய் சாப்பிடணும். மத்தியானம் வீடு, நைட்டு டின்னர் வெளியில. இதுலயும் பாருங்க, சின்ன வயசுல இந்த மாட்டு தொட்டில எல்லாம் பாத்திருக்கேன். காலையில டிஃபன் மிச்சம் வந்தது, மத்தியானம் சாப்பாடு மிச்சம் வந்தது, நைட்டு சாப்பாடு மிச்சம் வந்தது, எல்லாத்தையும் அந்த தொட்டியில போடுவாங்க. மறுநாள் காத்தால அந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் கரைச்சி ஊத்துவாங்க, மாடு வந்து குடிச்சிட்டு போகும். அந்த மாதிரி ஒண்ணு கொடுக்குறான் ஐயா ஹோட்டல்ல, கேட்டா சூப்பி நூடுல்ஸ்ங்கிறான்.
ஏங்கப்பா அதுதானே அது.
அதையும் சாப்பிட்டுட்டு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வெக்கம் இல்லாம கொடுத்துட்டு வந்தேன் நான்.
சரி, இந்த டேபிள்ல சாப்பிட்டா அந்த டேபிள் வரைக்கும் எடுத்துட்டே போறாங்களே பீஸா, அது எதை செய்யறாங்க?
அதாவது பீஸா பீஸா லசானியா என்னென்னமோ பேர் வச்சிருக்காங்க அதுக்கு.
அது எதை
இதையெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லி வற்புறுத்துறதுக்கு கேட்டாக்கா இளம் தலைமுறையினருக்கு அவங்களுக்கு உங்களுக்கு ஆசையா இருக்குன்னா நீங்க போய் சாப்பிடுங்கப்பா. எதுக்கு திருவிழா காலங்கள்ல அதை ஒண்ணு சேர்க்கறீங்க? திருவிழா காலங்கள்ல வெளியில போய் சாப்பிட்டாதான் சந்தோஷம். ஏன் திருவிழாவை திருவிழாவா கொண்டா சமூகத்தினர் ஒன்று கூடி கொண்டாடுவது திருவிழா. இதை வெளியில போய் சாப்பிட்டுட்டு போஸ்ட் போடுறது இததான் சந்தோஷம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ட்ரெண்டிங்ல இருக்கிறாங்கப்பா, விடுப்பா பாவம்.
ஐயா அடுத்தது வீட்டு பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நாட்டு பிரச்சனைக்கு வருவோம்.
டைமும் ஆகுது, கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிருங்க.
ஏன்னா ஒரு வீட்டுல ஒரு திருவிழான்னா மத்தியானம் ஏதோ ஏதோ பண்ணுவாங்க, வீட்டுல சாப்பிடுவாங்க. இன்னைக்கு அப்படியே ஒரு ப்ரெஷர், பியர் ப்ரெஷர். வெளியில போனோம், ட்ரெஸ் வாங்கணும், எதிர் வீட்டுக்காரங்க இது வாங்கிட்டாங்க, நான் இதை வாங்கணும், எதிர் வீட்டுக்காரங்க அந்த ரெசார்ட் போயிருக்காங்க, நான் இந்த ரெசார்ட் போகணும். பொருளாதார சுமை ஒரு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த பொருளாதார சுமை நாட்டுக்கான பொருளாதார சுமையா மாறுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்திய நாட்டை உண்மையா நேசிக்கிறவங்க இத சங்கடம்னு ஒத்துப்பாங்க. நீங்க எப்படி நடுவர் அவர்களே?
நான் தீர்ப்பு சொல்லும் போது தேசியவாதியா இல்லையான்னு தெரியும்பா.
ஏன்னா ஆன்டி இண்டியன் ஐடி கார்டு ரெடியா வச்சிருக்கோம். நீங்க எப்படி சொல்ல போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க பண்ணிக்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பார்க்கலாம், என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம்.
அடுத்தது முக்கியமான விஷயம், ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சந்தோஷத்திற்காக வளைப்பது சந்த சந்தோஷம் அல்ல, அது சங்கடமே. எல்லாருக்கும் சந்தோஷம் தருவது, எல்லா தரப்பு மக்களுக்கும் சந்தோஷம் தருவதுதான் உண்மையான சந்தோஷம். அந்த சந்தோஷம் கிடைக்கும் வரை இன்றைய நிலையில் நாம் கொண்டாடுகின்ற பண்டிகைகள், திருவிழாக்கள், அதை கொண்டாடும் விதம் சந்தோஷம் கிடையாது, சங்கடத்தை தான் அதிகமாக கொடுக்கிறது என்று கூறி உங்கள் கைத்தட்டலின் வாயிலாக நடுவர் அவர்களுக்கு தீர்ப்பை குறிப்புணர்த்துமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, வெங்கட்ராமன் சொல்றது எது உண்மையாக தெரிகிறதோ அது உண்மை இல்லை, அது உண்மையின் குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்கும் புரியலையா? புரியுற மாதிரி சொல்றேன். ஸ்ரீவித்யா என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்றதுக்கு பதில் சொல்லும் பொழுது அவர் என்ன விதத்துக்கு வந்திருக்காருன்னா, எது உண்மையாக தெரிகிறதோ அது உண்மை இல்லைன்னு இருக்காரு. ஏத்தாப்புல இந்த தரை இருக்கு பாருங்க, இது எப்படிங்க இருக்கு? இந்த தரை எப்படி இருக்கு? தட்டையா இருக்கு. இவர் சொல்லிட்டு போயிட்டாரு, இது தட்டை சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இல்ல, இந்த தரை பூமியின் ஒரு பகுதி, உருண்டையாக இருப்பதின் ஒரு பகுதியே தவிர இது தட்டை இல்லை. எது உண்மையாக தெரிகிறதோ அது உண்மை இல்லை, அது உண்மையின் குற்றம் இல்லை. அவங்க சொல்ற உண்மை பிரகாரம் அது சந்தோஷம் இல்லை, சங்கடம் சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. இப்போ இதுக்கு பதில் சொல்ல சுல்தானா, இமாம் சுல்தானா வராங்க.